பழனி மலையில் பின்பக்கம் இருக்கக்கூடிய கொடைக்கானல் பாதையில் இருந்து அதுக்கு அடுத்த ரைட்டில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அந்த பிள்ளையார் கோயில் மலையை ஒட்டி ஒரு பாதை போகும். அந்த பாதை வழியாக சென்று கொண்டே இருக்கணும். இருக்க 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 பாண்டி சித்தர் ஒரு ஒரு ஆத்து ஓரத்துல நின்று அருள் வாக்கியம் செய்து கொண்டிருக்கிறார். ஐயா அங்கே இல்லை, பழனி அடிவாரத்தில் இருப்பதற்காக அந்த அம்மா சொன்னாங்க. நாங்கள் பழனி மலைக்கு அடிவாரத்துக்காக போயின்னு இருக்கோம். ஐயாவை தேடிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அப்போ இடும்பன் மலைன்னு ஒன்று இருக்குது. அந்த ரோட்டு ஓரத்தில் ஐயா ஒரு இடத்துல அழகாக உட்காந்து கொண்டிருக்கிறார். அந்த சென்று செல்வதற்காக சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வழியை இப்போ சென்று கொண்டே இருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணி முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவருக்கு அரோகரா. இப்போ அந்த வழியாக போகும்போது இடும்பன் மலை வருது. அந்த வழியில் நாங்கள் ஐயாவை பார்ப்பதற்காக நின்று கொண்டிருக்கிறோம். இந்த ஐயாவை இப்போ ஒரு வழியாக பார்த்துட்டேன். ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக போயின்னு இருக்கேன். ஐயா ஒரு வழியாக இவ்வளோ காலமாக இவ்வளோ நேரம் தேடி தேடி இப்போ தான் பார்த்துருக்கேன் ஐயாவை. இப்போ பார்த்துட்டேன். ஐயா முன்னாடி உட்காந்துட்டேன். ஐயா வந்து உட்காந்துன்னு இருந்தார். அப்போ பரிபாசை பேசினிருந்தார். வானத்தையும் பூமியையும் பார்த்து பரிபாசை பேசினிருந்தார். அவருக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அஞ்சு நிமிஷம் உட்காந்தேன். உட்காந்த உடனே எனக்கு சரி உத்தரவு கொடுப்பாருன்னு கேட்டேன். சரி நான் ரெண்டு நிமிஷம் கழிச்சு அவர் பார்க்கும்போது பரிபாசை பேசிக்கினே இருந்தார். வானத்தையும் பூமியையும் பார்த்து பேசிக்கினே இருந்தார். பேசும்போது எனக்கு சரி ஒரு உ உணர்வு பூர்வமாக மகிழ்ச்சியாக கிடச்சிது. அந்த உணர்வு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது முடிஞ்ச பிறகு நான் என்ன பண்ணேன், அங்கேருந்து கிளம்பிட்டேன்.